அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்காக நான் வந்து மனசு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அம்மா வந்து முழிக்கிறாங்க, என்னடா இந்த அளவுக்கு இப்படி இருக்கா, மாறிட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாரையுமே அவங்க வந்து சேரப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி என்ன சொல்கிறது, எல்லாம் சுறுசுறுப்பாக இருங்க, எல்லாம் சரியாக போயிடுச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்போ வேலைக்கு எனக்கு வர சொல்லியிருக்காங்க, இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்பி இன்டர்வியூக்கு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது இங்கே இந்த நிவின் வந்து விஜயை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிற, விஜயை பார்த்துட்டு வரார் இல்லையா, அதை வந்து காவேரி கிட்ட சொன்னால் காவேரி எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு மேட்டர் இருக்குது. காவேரி என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் போனீங்க, விஜயை பார்க்கறதுக்கு நீங்கள் ஏன் போனீங்க, உங்களை நான் போக சொன்னேன்னா போகாதீங்க அப்படின்னு தானே சொன்னேன், ஏன் நிவின் போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, நீ கஷ்டப்படுற, அதனால் என்னால் பார்க்க முடியல, அதுவும் இல்லாமல் என்னால் தானே நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்குது, அதனால தான் நான் வந்து போனேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நிவின் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, நான் இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க, நான் தான் உங்களை போவேணான்னு சொன்னேன்ல, ஏன் போனீங்க, விஜய்க்கு தான், விஜய் கூட அவரே பாவம் டென்ஷனில் இருக்கார், நீங்கள் போய் தேவையில்லாமல் நீங்கள் திட்டு வாங்கிட்டு வந்திருப்பீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களை போவேணான்னு சொன்னேன், நீங்கள் வந்து அதையும் மீறி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லுவாங்க. இல்லை காவேரி, நீ வந்து அவ்வளோ கஷ்டப்படுற, நான் வந்து உன்னை இந்த மாதிரி பார்க்க முடியல, அதனால தான் போனேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் அதுக்குள்ளே வராதிங்க, நீங்கள் வந்து தேவையில்லாமல் இது பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள், யமுனா கூட நல்லா வாழுங்க, ஆனால் வந்து என்னோடய விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க நிவின், நான் வந்து ரிக்வெஸ்ட்டாகவே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை காவேரி, நீ வந்து அவர் தான் உன் மனசில் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் வெண்ணிலா இருக்கிறதுனால அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லி உனக்கு வந்து குழப்பமாக இருக்கு இல்லையா, அதை பேசி கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து நீ விஜய்கிட்ட பேசலான்னு போனேன், ஆனால் வந்து என்ன நீ வந்து என்ன ஒன்று இது பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லைங்க, இல்லை நிவின், நீங்கள் வந்து விஜய்கிட்ட பேசாதீங்க, போயிருக்கவே கூடாது, விஜய் ஏற்கனவே நான் வந்துட்டேன்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்கார், பயங்கர இதில் இருக்கார், நீங்கள் போய் ஏங்க போய் இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா நான் தான் அனுப்பி வச்சேன், அதுக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வந்து காவேரி சொல்கிறாங்க.
அப்போ நிவின் வந்து சரி நான் போனது தப்பு தான், நீ மன்னிச்சுக்கோ, ஆனால் நீ உன்னோட லைஃப்பில் நீ இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பார்க்க முடியல, அதனால தான் வந்து நான் போகணும்னு நினச்சி போனேன், அது வந்து உனக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நான் வந்து போகலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு, அடுத்து நீ என்ன பண்ணலான்னு இருக்க, இப்போ வேலைக்கு கிளம்பிட்டேன்னு சொல்கிற, ஆனால் அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்க, விஜய் கூட சேர்ந்து வாழ்கிற ஐடியா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஐடியா அதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், என்னோடய லைஃப் அது வந்து அதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நிவின் அதாவது நம்மளோட குமரன் வராரு. குமரன் வந்து காவேரி சொல்கிறதாண்டா கரெக்டு, காவேரி கரெக்டாக தான் சொல்கிறா, அவள் விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி தான் நிற்கணும், அவள் வந்து அவள் லைஃப்பை பார்த்துக்கிட்டும், இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம ஆற போடுவோம், அது வரை நம்ம வந்து அவசரப்பட வேணாம் நிவின் அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. இல்லைண்ணே காவேரி வந்து நல்ல பொண்ணு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் வந்து கொடைக்கானலில் இருக்கிறப்ப இருந்து நான் பார்த்துருக்கேன் இல்லையா, அவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கா, ஒரு நல்ல செட்டிலான நான் நினச்சேன் நல்ல பரவாயில்ல, நல்ல பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அக்ரிமெண்ட்டு போட்ட தெரிஞ்ச அப்புறம் கூட நான் வந்து என்ன பண்ணேன், அவ விஜய் வந்து என்னை வந்து ஒரு வருஷத்துக்கு வெயிட் பண்ணுன்னு சொல்லும் போது கூட அப்போ வந்து அதுக்கப்புறமா விஜய் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லவுமே நான் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டேனே. இப்போ காவேரியோட லைஃபு இந்த மாதிரி நடு ரோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு அதை பார்க்குறதுக்கு தான் முடியல, அதனால தான் நான் போய் விஜய்கிட்ட பேசலான்னு சொல்லி போனேன். அதுதான் காவேரி கிட்ட சொன்னேன். விஜய்கிட்ட பேச போனதுக்கு அவர் வந்து பேசிட்டு வந்தேன்னு சொன்னேன். காவேரி கோவப்படுறா அப்படின்னு சொன்னமே, ஏன்டா நீ போன விஜய்கிட்ட, நீ ஏன்டா போன, நீ போகாமே இருந்திருக்கலாம்ல, நானே விஜய் ரோட்டில் பார்த்து என்கிட்ட விஜய் வந்து பேச வந்தார், நான் வந்து அவரை திட்டி அனுப்பிச்சிட்டேன்டா, நீ ஏன்டா போன அப்படின்னு சொல்லும்போது அவர் ஏற்கனவே கோவத்தில் இருக்காரே அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். ஆமாண்ணே என்கிட்டேருந்தே கோவப்பட்டார், ஆனால் அவர் கோவம்லாம் நியாயம் இல்லை, அந்தளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது, விடுடா அதை, நீ போகாத, கொஞ்ச நாளைக்கு ஆற போட்டுட்டு அத்தை வேற கோவமாக இருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து சரி பண்ணலாம், அது வரை நம்ம அவசரப்படக்கூடாது, அவசரப்பட்டோன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து நிவின்ட்ட சொல்லுவார். அவசரப்படலைனே, ஆனால் காவேரியை பார்க்க முடியலனே, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவளை வந்து அவளுக்கு எப்பயுமே சந்தோஷமே கிடைக்காதா, அவள் எப்பயுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறா, அதுதானே என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் வந்து போய் பேசலான்ட்டு போனேன், பைக் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது எனக்கு டக்குன்னு தோணுச்சு, அதனால தான் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி குமரன்ட்ட சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம காவேரி பேச்சை வந்து நம்ம வந்து யாருமே போய் நிவின்ட்ட, அதாவது விஜய்கிட்டேயோ காவேரிக்கிட்டேயோ நம்ம பேச வேணாம், அவங்களா ஒரு முடிவுக்கு வரட்டும், அது வரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. என்னண்ணே நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அதாவது நிவின் வந்து சொல்லுவார். ஆமாண்டா நான் யோசனை பண்ணி பார்த்தேன், காவேரியும் சரி நிவின் விஜயும் சரி, ரெண்டு பேர் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்குள்ளே தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் வந்து நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணுறதுல ஒரு இதுவும் கிடையாது. அவங்க லைஃப்பை அவங்களா முடிவு பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து குமரன் வந்து நிவின்ட்ட சொல்லுவார். நானும் அப்படி தானே நினச்சிட்ருக்கேன், ஆனால் காவேரி பாவமாக இருக்கே பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இல்லை ஆமாண்டா நிவின், அத்தை வேற கோவமாக இருக்காங்க, நம்ம போய் இப்போ போய் தேவையில்லாமல் அதுன்னு சொல்ல அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால வந்து நம்ம இதில் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும்டா நிவின் அப்படின்னு சொல்லுமே, அப்படியானே சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரிண்ணே பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம், ஆனால் காவேரி விஜயும் நம்ம கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும், ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, விஜய் மனசில் காவேரி இருக்கார், காவேரி விஜய் நினச்சிட்டே இருக்கானே, அதனால காவேரியை வந்து நம்ம விஜய் கூட கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.